ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நதிக்கு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் அன்னதான சேவையில் 7-7-2025 இன்று நமது அன்பரான doctor S Damodaran, doctor GT Anandhi தம்பதியின் திருமண நாளை முன்னிட்டு இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் மற்றும் கேசரி பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் அவர்கள் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையுள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். யஜமானசிய சக குடும்ப சக பரிவாரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிருதி பிராப்தம் சர்வரிஷ்ட நிவாரண பூர்வ சகலோக மனக்கார்பஸ்தியாத்திய வியாபாரஸ்தானே பகுத்தலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்விருப்பம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
அகில பரனே ஆதி சிவனே அபயம் ஜலகண்டேஸ்வரா. அகில பரனே ஆதி சிவனே அபயம் ஜலகண்டேஸ்வரா. நாத பொருளே நம சிவாய நிரந்தரா சிவசுந்தரா. காலத்திரளே கனிந்து அருளே சங்கரா ஜெகதீஸ்வரா. கருணை வடிவினில் கனியும் திருவடி கனக நடன சபாபதி. தலையில் இளம்பிறை தரித்த மணிமுடி தவங்கள் புரியும் உமாபதி. அகில பரனே ஆதிசிவனே அபயம் ஜலகண்டேஸ்வரா. அணுவிலும் அணுவாய் நிறைந்தவன் சிவனே. அணுவிலும் அணுவாய் நிறைந்தவன் சிவனே. அவனையன்றி எவனுமில்லை அலையும் நெஞ்சே அறிந்திடு. சிவனை அன்றி நிலைக்கும் சொந்தம் எதுவுமில்லை உணர்ந்திடு.
நாதன் நம சிவாய மந்திரம் நாளும் நம்மை காக்கும் உபாயம். நாதன் நம சிவாய மந்திரம் நாளும் நம்மை காக்கும் உபாயம். ஓடும் இந்த வாழ்வெனும் பந்தயம் வெல்லும் வழி சிவமே சத்தியம். ஓடும் இந்த வாழ்வெனும் பந்தயம் வெல்லும் வழி சிவமே சத்தியம். நினைவே ஆலய வாசல் நிலைப்பதும் சிவனே நிறைவதும் அவனே. கருணை வடிவினில் கனியும் திருவடி கனக நடன சபாபதி. தலையில் இளம்பிறை தரித்த மணிமுடி தவங்கள் புரியும் உமாபதி. அகில பரனே ஆதி சிவனே அபயம் ஜலகண்டேஸ்வரா. அகில பரனே ஆதி சிவனே அபயம் ஜலகண்டேஸ்வரா. அரகர சிவமே ஆயுளின் பலமே. அரகர சிவமே ஆயுளின் பலமே. அகழி சூழும் பரமன் கோட்டை அழகவேலூர் நகரிலே. அனைத்து பாவமும் அகன்று போகும் அமைதி ததும்பும் மனதிலே. தீராவினை யாவும் ஓடிடும் வாராவளம் வாழ்வில் சேர்ந்திடும். தீராவினை யாவும் ஓடிடும் வாராவளம் வாழ்வில் சேர்ந்திடும். ஓராயிரம் புண்ணியம் நம்மிடம் ஓடோடிய நாடியே வந்திடும். ஓராயிரம் புண்ணியம் நம்மிடம் ஓடோடிய நாடியே வந்திடும். சத்தமும் சந்தமும் நிலைக்கும் பரம்பொருள் அவனே படைத்தவன் சிவனே. கருணை வடிவினில் கனியும் திருவடி கனக நடன சபாபதி. தலையில் இளம்பிறை தரித்த மணிமுடி தவங்கள் புரியும் உமாபதி. அகில பரனே ஆதி சிவனே அபயம் ஜலகண்டேஸ்வரா. அகில பரனே ஆதி சிவனே அபயம் ஜலகண்டேஸ்வரா. நாத பொருளே நம சிவாய நிரந்தரா சிவசுந்தரா. காலத்திரளே கனிந்து அருளே சங்கரா ஜெகதீஸ்வரா. கருணை வடிவினில் கனியும் திருவடி கனக நடன சபாபதி. தலையில் இளம்பிறை தரித்த மணிமுடி தவங்கள் புரியும் உமாபதி. அகில பரனே ஆதி சிவனே அபயம் ஜலகண்டேஸ்வரா.